அடுத்த 34 நாட்கள் கடகத்தில் குரு உச்ச பயணம். இந்த ராசிகளுக்கு டபுள் ஜாக்பாட் மெகா அதிர்ஷ்டம். கடந்த அக்டோபர் 19ஆம் தேதி மதியம் 12:57 கடக ராசிக்குள் நுழைந்தார். கடக ராசியை ஆளும் கிரகம் சந்திரன். குரு சந்திரனுடன் நட்புடன் இருக்கிறார். மேலும் குரு கடகத்தில் உச்சத்தில் இருக்கிறார். குரு கிரகம் டிசம்பர் 3ஆம் தேதி வரை இந்த ராசியில் இருக்கும். அதன் பிறகு மிதுன ராசிக்குள் வக்கர நிலையில் நுழையும். இதன் மூலம் 2025ஆம் ஆண்டில் குரு 2 முறை பெயர்ச்சி செய்துள்ளது. அதிசாரம் என்றால் குரு அதன் இயல்பை விட வேகமாக நகர்வதால் 2 முறை பெயர்ச்சி செய்யும். குரு தற்போது நவம்பர் 12ஆம் தேதி வக்கர நிலைக்கு மாறும். இதன் தாக்கம் 12 ராசிகளிலும் தென்படும். எனவே குரு அதிசார பெயர்ச்சியால் 12 ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷம். குரு பகவான் பணவரவை பலவீனப்படுத்தக்கூடும். மதப்பற்று குறையும். தொழிலுக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். சேமிப்பு குறையும். உங்கள் திரட்டப்பட்ட மூலதனத்திலிருந்து நீங்கள் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ரிஷபம். குரு சாதகமாக இருப்பார். காலம் மேம்படும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உருவாகும். தடைப்பட்ட பல பணிகள் வேகம் பெறும். மேலும் உங்கள் இலக்குகளை அடைவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மிதுனம். குரு கடந்த காலத்தை விட குறைவான நன்மைகளை தரும். ஆனால் நிலைமை திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் வேலை செய்ய விரும்ப மாட்டீர்கள். சோம்பேறியாக உணரலாம். கடகம். குரு பணவரவை அதிகரிக்கும். உங்கள் கடன் நிலைமை மேம்படும். மத நடவடிக்கைகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். நீங்கள் விரும்பியபடி விஷயங்கள் நடக்கும். சிம்மம். குரு பகவான் வருமானத்தை பாதிக்கலாம். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கவனமாக இருங்கள். உங்கள் வருமானத்தை பாதுகாக்கவும் அரசாங்க அதிகாரிகளுடன் சிக்கலில் சிக்குவதை தவிர்க்கவும் அனைத்து ஆவணங்களையும் புதுப்பித்த நிலையில் வைத்திருங்கள். கன்னி. குரு குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயங்களை உருவாக்குவார். இது வெற்றிகரமான காலமாக இருக்கும். உங்கள் இலக்குகளை அடைவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் ஆசைகள் நிறைவேறும். குடும்ப விஷயங்களும் மேம்படும். துலாம். குரு பகவான் வருமானத்தில் நிலையான சரிவை உறுதி செய்வார். இது முன்னேற்றத்திற்கான நேரம். கடந்த சில நாட்களாக உங்களை பாதித்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. விருச்சிகம். குரு கடந்த இழப்புகள் அனைத்தையும் ஈடு செய்வார். உங்கள் நிதி நிலைமை மேம்படும். எதிரிகள் தோற்கடிக்கப்படுவார்கள். மேலும் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். அரசாங்க சாதரவு கிடைக்கும். தனுசு. குரு நிதி சுதந்திரத்தை வழங்க மாட்டார். சேமிப்புக்கு முன்னுரிமை கொடுங்கள். எச்சரிக்கையாக இருங்கள். அதிகப்படியான ஆடம்பரத்தை தவிர்க்கவும். உங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். அத்தியாவசியங்களுக்கு மட்டும் செலவிடுங்கள். மகரம். குரு கிரகம் சூழ்நிலையை இயல்பு நிலையில் வைத்திருப்பார்.
சிறிய வேலைகள் தொடரும். நிதிவரத்தும் சீராக இருக்கும். குடும்ப வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். கும்பம். குரு சாதகமான பலனை தருவார். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். புதிய ஆடைகளும் நகைகளும் கிடைக்கும். பிற பொருள் வசதிகளும் அதிகரிக்கும். டிசம்பரில் சில பெரிய சாதனைகள் நிகழும் வாய்ப்பு உள்ளது. மீனம். குரு பகவான் லாபத்தை அதிகரிப்பார். தொழில் வளர்ச்சியுடன் வேலையில் இருப்பவர்கள் பதவி உயர்வுகளையும் நிதி ஆதாயங்களையும் பெறுவார்கள். பதவிகள் உயரும், கௌரவங்களும் கிடைக்கும். குரு பகவானின் முழுமையான அருளை பெற இந்த மூல மந்திரத்தை கூறவும். ஓம் ஷம் ஸ்ரீம் ஷௌம் சஹ் குரவே நமக. தினமும் இந்த மந்திரத்தை ஜபிக்கவும்.